இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ப்ளவுஸோட முன்பகுதி வந்து எப்படி ஈஸியான முறையில் கட் பண்ணுறது, நம்ம வந்து டேப் இல்லாமல் பின் பீஸ் வெட்டி வச்சிருப்போம் இல்லையா, அதை வச்சு நம்ம முன் பீஸை நம்ம கட் பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியான மெத்தட், யாருமே இது வரைக்கும் இவ்வளோ சிம்பிளாக வந்து சொல்லியிருக்க மாட்டாங்க. கிராஸ் வந்து அவ்வளோ பக்காவாக இருக்கும் இந்த மெத்தடில் நீங்கள் தச்சிங்க அப்படின்னா. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்லீவ் வந்து இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோன்னு போட்டு பேக் பின்னாடி வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வீடியோ நம்ம முதல்ல அப்லோட் பண்ணிட்டோம். இது தொடர்ச்சியாக தான் இப்போ மூணாவது வீடியோ நம்ம போடுறோம். உள்ளே போய் போய் பார்த்துட்டு நீங்கள் ஒவ்வொரு வீடியோ நீங்கள் செக் பண்ணுங்கள், எப்படி வந்து ஈஸியான முறையில் தைக்கிறது, அப்படி தைக்கிறது, கட் பண்ணுறது எல்லா வீடியோ நம்ம போட்டிருக்கோம், பாருங்கள் உள்ளே போய். இப்போ வாங்க, இப்போ வந்து நம்ம கிராஸ் பீஸ் தான் நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். சில பேர் வந்து டவுட் கேட்டிருந்தீங்க, கிராஸ் பீஸ்னால் எப்படி தைக்கணும், கட் பண்ணணும், நேர் பீஸ்னால் எப்படி கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்கான விளக்கத்தையும் இதிலே வந்து கொடுத்துடலாம். இப்போ வந்து இது துணி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி நம்ம ஒரு துணியை வச்சுட்டு இப்படி நம்ம போட்டு முன் பீஸ் கட் பண்ண பண்ண கட் பண்ணோம் அப்படின்னா இது வந்து நேர் பீஸு. அதே வந்து நம்ம சைடாக எப்படி வந்து போட்டுட்டோம் அப்படின்னா இதுதான் கிராஸ் பீஸு. இந்த அவங்களுக்கான விளக்கம் வந்து இந்த வீடியோவில் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த சப்ஸ்கிரைபர் வந்து இந்த வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு கிளியராக உங்களுக்கான ஒரு வீடியோ தான் சிஸ்டர். இது கிராஸ் பீஸ்னால் இந்த மாதிரி வந்து நம்ம துணியை வந்து கிராஸாக போட்டுட்டோம் அப்படின்னா இது கிராஸ் பீஸு. இப்படி போட்டோம் அப்படின்னா இந்த கிராஸ் பகுதியை அது எதுக்காக போடுறோம் அப்படின்னா இப்போ உங்களுக்கு டவுட் வந்து இது கிளியர் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து இழுக்கும்போது ஜவ்வு மாதிரி வரும், ஈஸியாக நம்மளால் இழுக்க முடியும். அதே பார்த்தீங்கன்னா இந்த சைடு நீங்கள் இழுக்கும்போது பாருங்கள், அவ்வளோதான், இதுக்கு மேலே நம்மளுக்கு இழுக்கவே வரவே வராது. உங்கள் வீடியோவில் பார்த்தா தெரியும் நான் எவ்வளோ இழுக்கிறேன், அதுக்கு மேலே வரவே வராது. அதே இதை பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே இருக்குன்னா இப்போ இதை கூட நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ இங்கே இருக்கு, நான் இங்கே கை வச்சிருக்கேன், இதை நான் இழுத்து கொண்டு போய் கூட இந்த இடத்துல நாம கொண்டு போக முடியும். இங்கே இருக்க பீஸை வந்து நம்ம இழுத்து கூட இங்கே முடி நம்ம கொண்டு போகலாம். அதே பார்த்தீங்கன்னா இதை பாருங்க, இந்த இடத்த விட்டு இது நகரவே நகராது. அதுக்காக தான் இந்த மாதிரி கிராஸ் பீஸ் நம்ம போடுறோம். கொஞ்சம் வெயிட்டாக இருக்கவங்களுக்குலாம் நம்ம இப்போ இழுவை கொடுக்குறக்காக தான் நம்ம இந்த கிராஸ் பீஸ் போடுவோம். இப்போ வந்து முன் பீஸ் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இது வந்து பின் பகுதி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து இப்போ கிராஸ் பீஸ் தான் உங்களுக்கு போட போகிறோம். இது ஒரு சில அளவுகள் இருந்தால் போதும், இதுவுமே ஈஸியாக நம்ம கட் பண்ணிடலாம். இது அளவாக நம்ம ஆம்குள்ள அதே அளவு தான் வரும், ஷோல்டரும் அதே அளவு தான் வரும். இதுக்கு நேரம் இந்த மாதிரி கோடு போட்டுக்கலாம். கோடு போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு ரஃப்பாக ஒரு கோடு போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா இதை எடுத்துடலாம். எடுத்துட்டு இப்போ வந்து அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம ஈஸியாக கட் பண்ண போகிறோம். டேப் எதுவுமே இல்லை, நம்ம ஈஸியான முறையில். இப்போ வந்து நம்ம முன் உயரத்தை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த ஷோல்டரோட டாட்டையும் இதுக்கு நேராக வந்து நம்ம டாட் பிடிச்சிருப்போம் இல்லையா, இந்த இடத்துல வந்து இப்படி வைங்க. இந்த இதை வந்து இழுக்கக்கூடாது, இழுக்காமல் ரஃப்பாக இப்படி வச்சுட்டு இது எவ்வளோ இருக்கோ அந்த அளவை நம்ம இதுக்கு நேராக குறிச்சிடலாம். குறிச்சிட்டு இதுக்கு நேராக இப்போ ஹாம்கோல் வந்து இன்னொரு த கோடு போட்டு நம்ம எக்ஸ்ட்ரா வரைஞ்சிக்கலாம். இப்போ வந்து இது இருக்குது அப்படின்னா நம்ம உள்ள கூடிய ஒரு கால் இன்ச்சு உள்ளே வரணும். ஏன்னா அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு குழிவாக நம்ம கட் பண்ணாதான் அந்த ஷோல்டர்கிட்ட நம்மளுக்கு லூஸ் கிடைக்காது.
இப்போ சும்மா அந்த மாதிரி கோடு போட்டுட்டு இதை வந்து நம்ம கழுத்தோட உயரத்தை வந்து இதில் வந்து வச்சு நம்ம செக் பண்ணிக்கலாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு. இங்கே இருக்குது அப்படின்னா இந்த கோட்டுக்கு நேரம் வைக்காமல் கொஞ்சம் கீழே இறக்கி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு தையலுக்கு தேவை இல்லையா. இப்போ இதுலேயே வச்சு பார்த்துக்கிட்டே போகலாம். இப்போ இது வரைக்கும் நம்மளுக்கு இருக்குது. இப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு வந்து ரெடி அளவு நம்மளுக்கு ஒரு கால் இன்ச்சு இங்கே எக்ஸ்ட்ரா விட்டால் தான் நம்மளுக்கு இந்த தையல் உள்ளே போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல இருந்து இந்த தான் நீங்கள் மார்க் பண்ணி பட்டியோட அந்த கொக்கி வைக்கிற பட்டியை வந்து இந்த இடத்துல இந்த இடத்துல வந்து ரெடி அளவு இருக்குது. நம்ம வந்து இந்த டாட் பிடிக்கிறதுக்காக கொஞ்சமும் இந்த ரெண்டு பகுதியும் ஜாயின் பண்ணுறதுக்காக ஒரு கால் இன்ச்சு இந்த மாதிரி மூணு கோடு போட்டு நீங்கள் குறிச்சிக்கோங்க. இப்போ இந்த உயரத்தை நம்ம பார்த்துட்டோம். இப்போ இந்த சைடு வந்து எவ்வளோ கேப்பு தேவை நம்மளுக்கு, உயரம் தேவை அப்படின்றத இந்த பட்டி இந்த ஹார்ம் கோல்லேருந்து இந்த பட்டி ரெண்டு ஜாயின் பண்ணுற அந்த கேப் தான் நம்மளுக்கு வந்து உயரம் இந்த இடத்துல. இப்போ வந்து இந்த இடத்துல நம்மளுக்கு இருக்குது. நம்ம கால் இன்ச்சு கீழே இறக்கி அவ்வளோதான். இப்போ இந்த அளவுல நம்ம ரஃபாக குறிச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுல இருந்து ஒரு கோடை போட்டுக்கலாம். இதுக்கு நேராக ஒரு கோடு போட்டுட்டு இப்போ இங்கே இருக்குது. இப்போ இந்த இடத்துல இருந்து ஒரு ஒன் இன்ச்சு நம்மளுக்கு கணக்கு வச்சுக்கிறணும். இந்த இடத்துல இருந்து ஒரு ஒன் இன்ச்சு நம்மளோட கிராஸோட இந்த டாட் பிடிக்கிற இடத்த வந்து ஒன் இன்ச்சு இதுக்கு நேராக நம்ம ஒரு இன்ச்சுக்கு நம்ம கீழே வளை நேராக கோடு போட்டுக்கலாம். இங்கே வரைக்கும் வந்துடணும். இப்போ இந்த கோடு வந்து இதுக்கு நேராக வர மாதிரி இருக்கணும். இந்த ஒன் இன்ச்சு கேப்பு இந்த மாதிரி லைனாக ஒரு கோடு போட்டுட்டு இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு இடம். இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கிராஸு பக்காவாக நிற்கும். இப்போ இங்கே ஒரு கோடு போட்டுட்டோம். அப்போ இங்கேருந்து என்ன பண்ண போகிறோம், அப்படி ஸ்ட்ரெயிட்டாக அப்படி கோடு போட்டுக்கிறோம். இந்த கோட்டில் இருந்து நம்மளுக்கு இங்கே வந்து மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, இந்த ஸ்ட்ரெயிட் கோட்டை வந்து இதுக்கு நேராக நம்ம கொண்டு போயிடணும். இந்த மாதிரி நீங்கள் கிராஸ் வந்து கட் பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு கிராஸ். இப்போ அதே சேஃப்க்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல இருந்து இதை இப்படியே நேராக கட் பண்ணிட்டு இந்த கட்டிங் கரெக்டாக வரணும். இந்த மாதிரி வந்து கிராஸ் வந்து நீங்கள் கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கிராஸ் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல இருந்து நம்ம இப்படி தான் நம்ம வந்து கிராஸ் பிடிக்கிற மாதிரி வரும். இந்த மாதிரி தான் நம்ம பிடிக்கணும். இந்த இடத்துல வந்து நீங்கள் சில பேர் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா இந்த இடத்த நீங்கள் ஷோல்டரை வந்து நேராக வச்சுட்டு இங்கே வந்து ஏற்றல இறக்கலமா பிடிப்பீங்க. அந்த தப்பை வந்து பண்ணக்கூடாது. இங்கே தான் நம்ம கரெக்டாக கொண்டு போய் இந்த இடம் தான் நம்மளுக்கு சேமாக வரணும். அந்த மாதிரி கிராஸ் பிடிக்கணும். அது உங்களுக்கு தைக்கிற வீடியோவில் நான் காமிக்கிறேன். இப்போதைக்கு நம்ம கட் பண்ணுற வீடியோ மட்டும் பார்த்துக்கலாம். இப்போ வந்து வெளி பீஸ்லையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இதை கரெக்டாக எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம ஏன் வந்து லைனில் ஃபஸ்ட்டு கட் பண்ணுறோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு துணி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. வெளி பீஸ் வந்து நம்மளுக்கு கம்மியாக தான் இருக்கும். சேலை துணியில் வந்து அதிகமாக துணி வராது. அதனால் வந்து நம்ம எப்பயுமே வந்து லைனிங்கில் கட் பண்ணிவிட்டு இதில் கட் பண்ணோம் அப்படின்னா எந்த இடத்துல நம்மளுக்கு தேவையோ அந்த மாதிரி பத்தாத இடத்த கூட நம்ம கிராஸ் வச்சு நம்ம திருப்பிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடம் கரெக்டாக இருக்குது. நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட விட்டு கட் பண்ணுங்கள். நம்ம தச்சுட்டு கூட அதை நம்ம எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து ரொம்ப நழுவுற துணி மாதிரி இருக்குது. நம்ம கரெக்டாக கட் பண்ணிட்டோம் அப்படின்னா தைக்கும் போது நம்மளுக்கு பத்தலைன்னா நமக்கு சிரமம், ஒட்டு போகிற மாதிரி ஆயிரும். அதனால எப்பயுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டு நீங்கள் கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம தச்சுட்டு லைனிங்கோட வச்சு நம்ம ஜாயின் பண்ணிட்டு அந்த எக்ஸ்ட்ரா கிளாத்லாம் நம்ம கட் பண்ணி எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வீடியோ புரிஞ்சிருக்கு அப்படின்னா புரிஞ்சிருச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். புரியலை அப்படின்னா இந்த இடத்துல எனக்கு புரியலை அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து இப்போ ஸ்லீவ் வந்து மொதல் வீடியோ கட் பண்ணிட்டோம். ரெண்டாவது வீடியோ வந்து பேக் நெக் கட் பண்ணி பின்னாடி வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போ முன் பீஸ் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்து வந்து பட்டி எப்படி கட் பண்ணுறது அப்படின்றது, பட்டி கிராஸ் வந்து நம்ம சைடு வந்து பைப்பிங் வைக்கிற கிராஸ் வந்து எப்படி கட் பண்ணுறது மட்டும் தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து மூணு வீடியோ உங்களுக்கு வந்து தெளிவாக நம்ம வீடியோ போட்டாச்சு. ஏன்னா ஸ்பீடு இல்லாமல் நம்ம ஸ்லோவாக வந்து ஒவ்வொரு வீடியோ நான் உங்களுக்கு சொல்லித் தரணும், உங்களுக்கு புரியணும், பா மொதல் பார்க்குறவங்களுக்கு புரியணும் அப்படின்றக்காக தான் ஒவ்வொரு வீடியோ நம்ம ஸ்லோவாக தனித்தனியாக எடுத்து போட்டிருக்கோம். நீங்கள் சேனலுக்கு உள்ளே போய் பார்த்தீங்கன்னாவே தெரியும். உள்ளே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ அதுவாக வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் பார்த்து ஈஸியாக பழகலாம். இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். புரிஞ்சிருக்கா அப்படின்றத கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் ஒவ்வொரு வீடியோவும் நான் மெதுவாக எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. உங்கள் வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ் யாருக்காவது ஷேர் பண்ணுங்கள். யாருக்காவது உதவியாக இருக்கட்டும்.